ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம். அடியேன் ரங்கநாதப்ரியா. மார்கழி மாசம் துவங்கிவிட்டது. மார்கழி மாதம் ஆண்டாளுக்கும் கண்ணனுக்கும் மிகவும் பிடித்த மாசம். இப்பொழுது நம்ம ஆண்டாளுடைய அவதார ரகசியத்தை பார்ப்போமா? ஹிரண்யாக்ஷன் என்ற அசுரன் பெருமாளுக்கு மிகச்சிறந்த எதிரியா இருந்தான். அதனால் பூமி பிராட்டியை பிரளய சாகரத்தில் மறைத்து வச்சிட்டான். அப்பொழுது பிரம்மாவுக்கு கோபம் வந்தது. மூக்க பிடைத்த பொழுது குடுகுடு குடுகுடு என்று குருகுர துவனி கேட்டது. மூக்கிலிருந்து குட்டியான வராகம் வெல்ல வந்தது. அது மகாவராகமாக விளந்தது. அப்பொழுது வரா வராகமூர்த்தி ஹிரண்யாக்ஷனை வதம் பண்ணி பூமி பிராட்டியை ரட்சித்தார் ரட்சித்தார். அப்பொழுது பூமி பிராட்டியை மடியில் வைத்து இன்னமும் என்ன நடுக்கம் அப்படின்னு கேட்டார். பூமி பிராட்டி சொன்னால், நீர் என்னை ரட்சித்தீர், ஆனால் சம்சாரத்தில் இருக்கிற என்னுடைய குழந்தைகளை யார் ரட்சிப்பார்? அப்பொழுது வராக பெருமாளும் பூமி பிராட்டியும் திருவேங்கடகிரிக்கு போனார்கள். வராக பெருமாள் பூமி பிராட்டியின் காது கிட்ட வைத்து சொன் ஒரு ரகசியத்தை சொன்னார். வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவித்தொழுது என்று மனோவாக்காயங்களை ஒன்றுபடுத்தி தியானம் செய்ய வேண்டும் என்று சொன்னார். அப்பொழுது பூமி பிராட்டி ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வாரின் திருமகளாக துளசி நந்தவனத்தில் ஆண்டாளாக அவதரித்தாள். இப்பொழுது திருப்பாவையின் அவதாரிகையை தெரிந்து கொள்வோமா? ஆண்டாளுக்கு பெரியாழ்வாரை மிகவும் பிடிக்கும். பெரியாழ்வாருக்கு கிருஷ்ணரை மிகவும் பிடிக்கும். அதனால் ஆண்டாளுக்கும் ஆண்டாளுக்கு கிருஷ்ணரை மிகவும் பிடிக்கும். ஆண்டாளுக்கு கிருஷ்ண பக்தி முத்தித்து. அப்போ அதனால் ஆண்டாள் கோபிகையாக அனுகாரம் செய்து தோழிகளுடைய மார்கழி நோன்பு செய்து திருப்பாவை அருளிச் செய்தாள். இப்பொழுது நான் திருப்பாவையுடைய தனியன் சொல்லப் போகிறேன். நீலாதுங்கஸ்தனகிரி தட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிர சித்தம் அத்தியாபயந்தி சோச்சிஷ்டாயாம் சஜினிகலிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியை தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம்.